யாழ்ப்பாணம் சுண்டுக்குழியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சூரியகுமார் செல்லத்துரை அவர்கள் 29/11/2024 வெள்ளிக்கிழமை அன்று லண்டனில் சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லத்துரை ருக்மணி தம்பதிகளின் கனிஷ்ட புத்திரரும், காலம் சென்றவர்களான கிருஷ்ணபிள்ளை நாகரட்னம் தம்பதிகளின் அன்பு மகனும், பாலசோதி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற ஜெய் பிரதீஷ், ஷர்மிளா, சிந்துஜா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், குகேசன் அவர்களின் அன்பு மாமனாரும், ரியா அவர்களின் பாசமிகு பேரனும், காலம் சென்ற விஜயரட்னம், கனகரட்னம், காலம் சென்ற துரைரட்னம், சத்தியநாதன், காலம் சென்ற பஞ்சலிங்கம், சந்திரகுமார், செல்வகுமாரி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற புஷ்பாதேவி, நேசமலர், ரெஜினா, இந்திரா, சந்திராதேவி, கோமதி, பாலேந்திரன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்றவர்களான கருணாகரன், சண்முகராஜா, ராமநாதன், தவமணி மற்றும் கணநாதன், ராசநாயகி, கங்காதரன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்ற பூமணி, பிரேமா, சந்திராதேவி, காலம் சென்ற அருளானந்தம், இந்திராதேவி, காலம் சென்ற சச்சிதானந்தம், தமயந்தி ஆகியோரின் உடன்பிறவா சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.